கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திருப்பாப்புலியூர் கா பஸ் நிலையம் அருகே வந்து ஒரு தனிப்படையினர் வந்து ஒரு மூன்று பேரை வந்து பிடித்திருக்கார்கள் சந்தேகத்துக்கிடமாக. அவர்களிடமிருந்து இந்த மாதிரி டேப்லெட்டும் இந்த மாதிரி சிரிஞ்சு அவங்ககிட்ட இருந்ததுனால இது போதைப் பொருளாக இருக்குமோ அப்படின்ற இதை நம்ம விசாரித்து அந்த மூன்று பேரையும் வந்து அன்றைக்கு வந்து நம்ம கைது செய்திருக்கிறோம். அவர்கள் புது வ வண்டிப்பாளையத்தை சேர்ந்த சபரிநாதன், லட்சுமிபதி அண்டு சதீஷ். ஸோ அவர்களை வந்து அன்றைக்கு கைது செய்தோம். அவர்களிடமிருந்து ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது இந்த மாதிரி டேப்லெட்ஸு ப்ளஸ் சில சிரிஞ்சுகள்லாம் வந்து கைப்பற்றி இருந்தோம். ஸோ இது எங்கேருந்து வருது, இது யார் சப்ளை பண்ணுறா அப்படின்றத தீவிரமாக விசாரிக்க துணை கண்காணிப்பாளர் மதுவிலக்கு சௌமியா தலைமையில் ஆய்வாளர் பாலாஜி மற்றும் உதவி ஆய்வாளர் தவசெல்வம் தலைமையில் வந்து தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படைகள் அறிவியல் பூர்வமான மற்றும் ரொம்ப ஒரு விரிவான விசாரணையில் ஈரோடிலிருந்து கருங்கல்பாளையத்திலிருந்து இது சப்ளை ஆனதாக தெரிய வந்தது. உடனடியாக டீம் வந்து ஈரோடு கருங்கல்பாளையத்தில் போய் அங்கே ஒரு நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் கண்ணன் மற்றும் சல்மான் கான், வினோத் வினோத்குமார் அண்டு கலைவாணி, இந்த நாலு பேரை வந்து இப்போ பிடித்து அவர்களிடம் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி டேப்லெட்ஸு, ஒரு லேப்டாப்பு, ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணம் மற்றும் மூன்று செல்ஃபோன்கள், ஒரு பைக்கு, தின்னர் பாட்டில்ஸ் ரெண்டு, ஸோ இதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கோம். இதில் முக்கியமானவர் யாருன்னா அந்த கண்ணன் என்பவர் தான், கருங்கல்பாளையம். இவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட்டு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த கருங்கல்பாளையத்தில் கேஎல் மெடிக்கல்ஸ் அப்படின்றத ஒரு, அதாவது அந்த மெடிக்கல்ஸை விற்றுடுறாங்க. விற்க போகும்போது இந்த இதை அதை வாங்கிடுறாரு. இவர் வாங்கி நடத்துகிறார். நடத்தும் பொழுது அந்த அதுக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட் வேணும், அது லைசன்ஸ் வாங்குறதுக்கு. அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விலகி போயிடுறாங்க. போன உடனே இவர் கேஎல் மெடிக்கல்ஸ் என்பதை கேஎல் ஸ்டோர் அப்படின்ற மாற்றிக்கிட்டு அங்கே வந்து சோப்பு, ஷாம்பு, ஆயில் இதை இதை பூரா விற்றுக்கிட்டு மெடிக்கல், அதாவது டேப்லெட்ஸ் விற்கிறதை நிறுத்திவிட்டார். பட் இருந்தாலும் பழைய பழக்கத்தின் பேரில் வந்து இந்த மாதிரி வலி நிவாரண மாத்திரைகளை வந்து விற்றுக்கிட்டு இருக்கார். அதாவது பாராசிட்டமாலு, ஜெலுசில், இந்த மாதிரி அயோடெக்ஸ், இந்த மாதிரி பொருட்களை வந்து விற்கிறாரு. ஸோ அவருக்கு கிடைத்த பழைய பழக்கத்தின் அடிப்படையில் அம்பாலா ஹரியானா மாவட்டத்தை ஹரி ஹரியானா ஸ்டேட்டில் காஸ்கா ரெமிடிஸ் அப்படின்ற ஒரு கம்பெனிகிட்ட இந்த டேப்லெட்டை வாங்குறார். இந்த டேப்லெட் பேர் வந்து வாரிகாஸ் அப்படிம்பாங்க, ட்ரேட் நேமு. டெபின்டடா.